Hello friends, நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். அதாவது ஏற்கனவே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸில் சில பேர் போட்டிருந்தீங்க. அப்புறமேட்டு ஒருத்தர் வந்து கன்சல்டேஷனில் கூட, இமெயில் கன்சல்டேஷனில் கூட சில பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து இதை பற்றி இன்றைக்கி போடுறேன். அதாவது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு விஷயம், இந்த சகுனம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. எந்த சகுனம் வந்து நல்ல சகுனம், எது வந்து கெட்ட சகுனம் அப்படியெல்லாம் இருக்குது. அது பொதுவாக நிறைய விஷயம் அதை பற்றி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது நல்ல சகுனம். இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்ததுன்னா திடீர்னு வந்து விளக்கணையிறது கெட்ட சகுனம்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்து கரண்ட்டு ரொம்ப கரண்ட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தால் கரண்ட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. சகுனத்தில் சில மிஸ்கன்செப்ஷனும் இருக்குது. முதல்ல அது தப்பாக இருக்கிறத நான் சொல்லிடுறேன் முதல்ல, அதுக்கப்புறமேட்டு கரெக்டாக இருக்கிறத பார்க்கலாம். அதாவது பொதுவாக இந்த வந்து என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது குறுக்கால பூனை ஏதாவது கிராஸ் ஆச்சுன்னா அது கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அது கெட்ட சகுனம் கிடையவே கிடையாது, நல்ல சகுனமும் கிடையாது. அது ஒரு சாதாரண விஷயம். முன்னாடி இந்த பூனை போச்சுன்னா கெட்ட சகுனம்னு ஏன் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்றைக்கி சொல்லலை இந்த விஷயம், பல ஆயிரம் வருஷம் முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தான் சிட்டியில் இருக்கோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு கிராமமாக தான் இருந்தோம். ஒவ்வொரு கிராமமாக இருக்கும், ஊரெல்லாம் இருக்கும், அது பக்கத்துலேயே வந்து காடுகளும் இருக்கும். நம்ம ஒரு காடு பக்கத்தில் தான் கிராமம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நிறைய பேரோட வாழ்க்கை முறை இருந்தது. முன்னாடி காடுகள் 50% இருந்தது, மனித வாழ்க்கைக்குரிய இடங்கள் வந்து 50% இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நிறைய இடம் இருக்குது, ஆனால் காடு இல்லவே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த விஷயம், இந்த பூனையை பற்றி சொன்னது அப்போதான் காடு இருக்கும்போது. அது ஏன் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூனைன்னு நம்ம என்ன நினைக்கிறோம், வீட்டில் வளர்க்குறோம் இல்லையா, அதை தான் பூனைன்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த பூனை வகையில் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இந்த சிங்கம், புலி, கரடி, இது எல்லாமே வந்து பூனை இனத்தை சேர்ந்தது தான். புரியுதுங்களா? அதுதான் பிக் கேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷில், லயன், டைகர் அதெல்லாம். ஸோ எல்லாமே பூனை வகையை சேர்ந்தது தான், இனத்தை சேர்ந்தது தான். அப்போது ஒரு கிராம பகுதியில் அதாவது ஒரு காட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் வந்து காலைல வந்து கிளம்புறீங்க. கிளம்பும்போது வந்து ஒரு சிங்கம் இல்லை புலி ஏதோ கிராஸ் ஆகி போகுது, உங்களை கிராஸ் ஆகி போகுது. நீங்கள் அதை பார்த்துக்காம அதை கண்டுக்காமல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அது கெட்ட சகுனம். ஏன்னா அந்த சிங்கம் புலி வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினப்போம் அது வந்து நம்ம போகும்போது எதிர்காலம் அப்படி போச்சு, அது போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பார்த்துக்கு நம்ம வேலையை பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது போகாது. அது பார்த்தீங்கன்னா போய் வந்து நம்மளுக்காக வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கும், நம்மளை அன் பண்ண. புரியுதுங்களா? ஸோ நம்மளை வந்து சாப்பிட்றதுக்காக அது அங்கிட்டு போய் வெயிட் பண்ணும். ஸோ அதனால தான் சொன்னாங்க, அந்த மாதிரியான போகும்போது பூனை ஏதாவது வந்ததுன்னா அது கெட்ட சகுனம். அப்போ என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளே வந்துட்டு கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்துட்டு திருப்பி போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அது எதுக்காக சொன்னாங்கன்னா, நம்ம வீட்டில் வளர்க்குற பூனைக்காக சொல்லவே கிடையாது. அது சொன்னது எல்லாமே வந்து அந்த சிங்கம் புலி அந்த மாதிரியான பெரிய பூனை வகையை சேர்ந்ததுக்கு தான் அந்த மாதிரியான விஷயம் சொன்னாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்படி சொன்னால் தானே வந்து நம்ம ஆளுங்க வந்து கெட்ட சகுனம்னு சொன்னால் தானே அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் அப்படி சொன்னாங்க. அப்புறமேட்டு இன்னைக்கு இந்த பல்லியை வச்சு நிறைய இது வந்து பல்லியை வச்சு எல்லா கேலண்டர் பின்னாடியும் வந்து பல்லிக்குன்னே ஒரு இது ஸ்பெஷலாக ஒரு பிளேஸ் அலாட் பண்ணியிருப்பாங்க. பல்லி கையில் விழுந்தா இப்படி, காலில் விழுந்தா இப்படி, ரைட் ஹேண்டில் விழுந்தா இப்படி, லெஃப்ட் ஹேண்டில் விழுந்தா இப்படி, இந்த மாதிரி தலையில் விழுந்தா இப்படி, பாதத்தில் விழுந்தா இப்படி, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய போடுவாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது ஆரம்பிக்கப்பட்டது வந்து அதுக்காக கிடையாதுங்க. பல்லி விழுறதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல சகுனம். நல்ல சகுனமும் இல்லை, கெட்ட சகுனமும் இல்லை, உண்மையாக அதுதான். இது வந்து எதனால் சகுனம்னு ஒன்று விஷயத்த சொன்னாங்கன்னா அப்போ தான் நாம் வந்து ஒரு தப்பு பண்ண மாட்டோம். புரியுதுங்களா? வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னமோ இருக்குது, என்னமோ மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் இருக்குது, அப்புறமேட்டு பேட் இருக்குது, கொசு வந்தால் அடிக்கிறதுக்கு, பூச்சி வந்தால் இது பண்ணதுக்கு ஏதேதோ பெஸ்டிசைடு என்னென்னமோ இருக்குது. ஆனால் முன்னாடி வாழ்ந்த மனிதர்களுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு மண் குடிசையில் வீடு கட்டி வைப்பாங்க. ஸோ அப்போ வந்து வீட்டில் வந்து ஏதாவது புழு பூச்சிகள் வரும் கண்டிப்பாக. ஏன்னா மண் தானே, வீடே மண்ணில் கட்டி இருக்கும்போது கண்டிப்பாக வரும் இல்லையா, வரும். ஸோ அப்போ வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பல்லி இருக்கும். பல்லியும் நேச்சுரலாக வளர்கிறது தானே. ஸோ பல்லி வந்து அந்த மாதிரியான பூச்சிகளை சாப்பிட்டு வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கும். ஆனால் சில பேருக்கு அந்த பல்லியை பிடிக்காது. பார்க்கும்போது பல்லி வந்து பெருசாக இருக்கும், சில பேருக்கு அருவருப்பாக இருக்கும், என்ன சும்மா அங்கிட்டு இங்கிட்டு பல்லி சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் அடித்து கொன்னுருவாங்க.
அவங்கக்கிட்ட வந்து சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த பல்லியெல்லாம் கொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இங்கே வந்து பல்லி வந்து வீட்டில் இந்த மாதிரி கையில் காலில் விழுந்தால் நல்ல சகுனம், இங்கிட்டு அங்கிட்டு விழுந்ததுன்னா அந்த சகுனம், அது இதுன்னு சொல்லுவாங்க. அதனாலேயே பல்லியை வந்து வளர்க்க ஆரம்பித்தாங்க. யாரும் சாவடிக்கிறது இல்லை, வளர்க்குறது இல்லை, சாவடிக்காமல் இருக்கிறது பெரிய நல்ல விஷயம் தானே, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அது போயிடுச்சு. ஸோ உண்மையாக என்னென்னா, பல்லி வந்து வீட்டில் இருக்கிறது நமக்கு நல்லது தான். ஏன்னா ஏதாவது பூச்சி ஏதாவது இதுவெல்லாம் அதை சாப்பிட்டுடும், அதுதான் உண்மை. ஆனால் அது தெரியாமல் சில முட்டாள்கள் அதை அடித்து சாவடிக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த பல்லி பஞ்சாங்கம், பல்லி இதுவு, லொட்டு லொஸ்க்கு எதோ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதை வந்து ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லா சகுனமும் நல்லதுன்னு போட்டு போக வேண்டியதானே. ஆனால் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 75% வந்து கெடுதலாக போட்டுட்டு 25% தான் நல்லதாக போட்டிருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக இருக்கிறது தப்பாக நடக்கலாம், தப்பாக இருக்கிறது கரெக்டாக நடக்கலாம். ஸோ அதனால் வந்து இது வந்து எங்கேயுமே ஒரு ஆத்தென்டிக்கான விஷயம் கிடையவே கிடையாது. சகுனம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தால் சுலபமாக நம்மளே தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு ஒரு பல்லி தான் வேணும், ஒரு பூனை தான் வேணும் அப்படின்னு ஒரு அவசியமே கிடையாது. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவரோட ஒரு சுச்சுவேஷனை வச்சு சொன்னால் தான், ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னால் தான் புரிஞ்சிக்க சுலபமாக இருக்கும். நான் மற்றவங்களோட எக்ஸாம்பிள்லாம் சொல்லலை, என்னோடய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு ஜோதிடரோட கிளைண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு பல தல ஒன்று உளர். ஒரு ஜோதிடரோட கிளைண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒருத்தருக்கோட விஷயம் கேட்டாலே மனசை உருகக்கூடிய வகையாக இருக்கும். சில பேரோட வாழ்க்கையை கேட்டால் ரொம்ப காமெடியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். நான் வந்து இந்த விஷயம் எனக்கு ஏற்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் முன்னாடி இருக்கும். 3 வருஷம் இருக்கும். பல கிளைண்ட்ஸை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ஒரு கிளைண்ட்டை வந்து என்னால் மறக்க முடியாத கிளைண்ட்டு அவங்க தான். ஸோ அதனால் அந்த விஷயத்தை மட்டும் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா சகுனம்னு சொல்லி பேசும்போது இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். பொதுவாக நான் என்னோடய கிளைண்ட்ஸை பற்றி யார்கிட்டேயும் சொல்கிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து எதனால் சொல்கிறேன்னா, இந்த ஒரு என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை ஒரு உங்களுக்கு வந்து சொல்லறதுக்காக, சகுனம் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன். அதாவது ஒரு 3 வருஷம் முன்னாடி இந்த மாதிரி சம்மர் டைம் ரொம்ப வெயில் அதிகமாக இருந்த டைம். அப்போ வந்து எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் ஆஃபீஸ்க்கு போகல, ஒரு 2-3 நாள் ஆஃபீஸ் பக்கமே போகல. அப்போ வந்து சில டைம் கால்ஸ் வரும். நான் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வாங்க, நெக்ஸ்ட் வீக் வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிடுவேன் எல்லாருக்கும். அப்போது நான் சொல்கிறது 3 வருஷம் முன்னாடினா இந்த யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, சரிங்களா? ஸோ அப்போ தான் அப்போ வந்து கால் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வாங்க, நெக்ஸ்ட் வீக் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 4 நாள் சொல்லிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து ஆக்சுவலாக ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்னோடய பழக்கம் என்னென்னா, வேறு என்ன பண்ணுறனோ இல்லையோ ஆஃபீஸில் போய் ஒரு விளக்கு ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆஃபீஸ்க்கு போவேன். எல்லா ஃப்ரைடேவும் கண்டிப்பாக போவேன் ஆஃபீஸ்க்கு முன்னாடி. ஸோ அந்த வெள்ளிக்கிழமையும் ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி தான் பிளானு. ஸோ அப்போ அந்த வெள்ளிக்கிழமை மார்னிங் வந்து ஒருத்தர் கால் பண்ணார். கால் பண்ணி, ஒரு வயசானவர் கால் பண்ணி அவர் கேட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என்னோட மருமகளுக்கு சீமந்தம் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு டேட் குறித்து தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார் அவர். நான் வந்து அப்போவே நான் யூடியூப் சேனல் வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துக்கு கன்சல்டேஷன் வந்து 1000 ரூபா வாங்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரியான டேட் ஏதாவது குறித்து கொடுக்கறதா இருந்தால் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 100 ரூபா வாங்குவேன். அதுதான் என்னோடய ஃபீஸு, அப்போது இருந்த ஃபீஸ் அது, சரிங்களா? இவர் கேட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட மருமகளுக்கு சீமந்தம், அதுக்கு ஒரு நல்ல டேட் குறித்து கொடுங்க அப்படின்னு கேட்டார் ஃபோனில். சரி ஓகே, அதோட ஃபீஸ் வந்து எவ்வளோன்னு கேட்டார். நான் 100 ரூபா தாங்க ஆகும், நீங்கள் ஃப்ரைடே வாங்க, அதாவது அவர் கால் பண்ணதே ஃப்ரைடே தான், நீங்கள் ஈவினிங் வாங்க ஆஃபீஸில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அவர் வரேன்னு சொன்னார். ஸோ நான் 6 மணிக்கு போனேன் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு. அங்கே ஆஃபீஸ்க்கு போய் விளக்கேற்றி வச்சிட்டேன். 6 மணி விளக்கேற்றி வச்சுட்டு என்னோடய ஆஃபீஸில் போய் உக்காடுறேன். அவர் வந்து ஃபோன் பண்ணார், இங்கே வந்து பக்கத்தில் நீங்கள் வந்துட்டிங்களா, நான் இப்போ கிளம்பி வருவேன், நீங்கள் வாங்க நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து அங்கேருந்து வர்றதுக்கு ஆக்சுவலாக அங்கே பிளேஸ்லேருந்து அவரோட பிளேஸு கொஞ்சம் பக்கம்தான். அவர் அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு. அவரும் அவரோட ஒய்ஃபும் வந்தாங்க. அவங்க 2 பேரும் வராங்க. நான் வந்து அப்போ வந்து ஹாலில் உக்காந்துட்டு இருந்தேன். ஆஃபீஸ் வந்து ரூம் வந்து எனக்கு தனியாக ஒரு ரூமு, வேறு யாரும் இல்லை இல்லையா. நான் அப்போ வந்து ஈவினிங் வந்து விளக்கேற்றிட்டு ஜஸ்ட்டு ஹாலில் ஒரு சேரில் உக்காந்துட்டு இருந்தேன். அவங்க வந்தாங்க. கரெக்டாக அவங்க வந்து கேட்டை திறக்கிறாங்க, அந்த காம்பவுண்டு கேட்டை திறக்கிறாங்க ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு. கரண்ட்டு கட் ஆகிடுது.
எமர்ஜென்சி லைட்டு தான் இருந்தது. எமர்ஜென்சி லைட்டு ஆன் பண்ணேன். கரெக்டாக அவங்க கேட்டை திறக்கிறாங்க, கரண்ட்டு கட்டு. அப்போவே எனக்கு தோணுச்சு, ஏதோ வந்து இது ஒரு மாதிரி கெட்ட சகுனமாய் தோணுதே அப்படின்னு. இருந்தாலும் பெரிய விஷயம் என்ன, அவங்க வந்து ஏதோ சீமந்தத்துக்கு டேட்டு குறிக்க சொன்னாங்க, அவ்வளோதான், சாதாரண விஷயந்தான். ஸோ அதனால் நான் அது பெருசாக கேர் பண்ணலை. ஜஸ்ட்டு டேட் தான் நான் குறித்து கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர சொன்னேன். வந்தாங்க ரெண்டு பேரும். இந்த மாதிரி வந்து உக்காந்து இந்த மாதிரி சொல்லி அவங்களோட இது கொடுத்தாங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுத்தாங்க, மருமகளோட டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்தாங்க. சீமந்தத்துக்கு ஒரு நல்ல நாள் பார்க்க சொன்னாங்க. அதுவும் சண்டேல தான் பார்க்கணும் அப்படின்னு டேட்டையும் அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க கொடுத்த ஒரு 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் நான் சூஸ் பண்ணணும். அதுதான் என்னோடய வேலை அன்னைக்கு. சரின்னு ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டதுக்கப்புறமேட்டு அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி எங்களை வந்து மருமக வந்து நல்லா கவனிப்பாங்களா இல்லையா, கொஞ்சம் வந்து அவங்க ஜாதகத்தில் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க, ஆரம்பித்தாங்க. நானும் சொன்னேன், இந்த மாதிரி மருமகள்லாம் நல்லா தான் இருக்கா, இப்படியெல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னேன். அவங்க ஜாதகத்தில் இருக்க சில விஷயங்கள் சொன்னேன். அப்புறமேட்டு மருமகளும் என்னோட பையனும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஜாதகத்துலேருந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது, மேரேஜ் லைஃப் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எதுக்கும் என் பையன் ஜாதகத்தையும் பார்த்து சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு பைய திறந்தாங்க. பையன் ஜாதகத்தை எடுத்து கொடுத்தாங்க. அது பார்த்தேன். அது பையன் ஜாதகத்தையும் பார்த்தோன்னா அதையும் நல்லா தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமேட்டு இன்னொரு கேள்வி கேட்டாங்க. பையன் வந்து ஒரு வீடு தான் வச்சுருக்கான், இப்போ ரெண்டாவது வீடு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என் பையன் ஜாதகப்படி ரெண்டாவது வீடு எப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த வீடு எப்போ பார்க்கறது அப்படின்னு அதுக்கு ஒரு கால்குலேஷன் அதெல்லாம் போட்டு இந்த டயத்தில் வீடு வாங்குவார், இப்போ வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறமேட்டு வீடு யார் பேரில் வாங்கினா நல்லது, பையன் பேரில் வாங்கணுமா இல்லை அம்மா பேரில் வாங்கணுமா அப்படின்னு சொன்னார். பையனோட ஜாதகம் என்கிட்ட இருக்குது, அம்மா ஜாதகம் இல்லையேன்னு சொன்னேன். டக்குன்னு எடுத்து பையிலேருந்து கொடுத்துட்டாங்க. அவங்களோட மிஸ்ஸஸ் ஜாதகத்தையும் எடுத்து கொடுத்துட்டாரு. அதாவது அவரோட ஒய்ஃபோட ஜாதகத்தையும் கொடுத்துட்டாரு. ஸோ அவங்களோட ஜாதகத்தையும் உட்காந்து பார்த்தேன். அவங்களோட ஜாதகத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவங்கள பற்றி நிறைய கேள்வி கேட்டுருந்தார். அதையும் சொன்னேன் எல்லாத்தையும் பொறுமையாக. அதையும் சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறமேட்டு வந்து இவங்களை வந்து மருமக நல்லா வச்சுப்பாங்களா, அதாவது அவங்களோட மனைவியை அவர் வந்து கேட்டார் அந்த கேள்வியும். ஸோ அதுக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தேன்.
சரி, என்ன ஒழுங்காக என்னோட இது மருமக வச்சுப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து நீங்கள் மருமக ஜாதகம் இருக்குது, இவங்க ஜாதகம் இருக்குது, ரெண்டு பேரும் நல்லா தான் ஒத்து போகுது. இருந்தாலும் வந்து சில விஷயங்கள் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளோடு இருந்தாலும் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்புறமேட்டு வந்து எனக்கு வந்து வேலை பார்க்கணும், நான் வந்து வேலையை விட்டுட்டேன், இப்போ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது, என்ன பிஸ்னஸ் பண்ணால் எனக்கு நல்லா வரும் அப்படின்னு அவரை பற்றி கேட்டார். அதுக்கு வந்து உங்கள் ஜாதகம் இருக்கான்னு கேட்டேன். டக்குன்னு பையன் எடுத்தார், ஜாதகத்தை எடுத்து கொடுத்துட்டாரு. அதையும் பார்த்தேன். ஸோ அது வந்து அவர் கேட்ட கேள்விக்கு அவரோட ஆரோக்கியத்தை பற்றி நிறைய கேட்டார். அப்புறமேட்டு இந்த பணத்தை பற்றி கேட்டார். அப்புறமேட்டு ஓவரால் அவரோட வாழ்க்கையை பற்றி கேட்டார். மோஸ்ட்லி அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரோட ஜாதகத்தையும் முழுசாக கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணியாச்சு. அவர் 6 மணிக்கு வந்தவர், டைம் வந்து 8, 8:15 ஆயிடுச்சு. 2.25 மணி நேரம் பேசணும். இதுதான் அன்னைக்கு வந்து நடந்தது ஆஃபீஸில், இதுதான் நடந்தது. அப்போது அந்த 2.25 மணி நேரம் கரண்ட் இல்லவே இல்லை, வெறும் ஹாலில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் இது. அதுக்கப்புறமேட்டு எல்லாம் முடிஞ்சாச்சு. எல்லாருமே ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு. அவங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு. நல்லா சொன்னீங்க அப்படி இப்படின்னு, கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு, சரி அப்படின்னு. அப்புறமேட்டு சொன்னாங்க. அவர் கேட்டார் கடைசியாக, எவ்வளோ மொத்தம் எவ்வளோ ஆச்சு அப்படின்னாரு. நான் வந்து ஒரு ஜாதகம் அனலைஸ் பண்ண 1000 ரூபா வாங்குறேன். அவங்களுக்கு அவர் கேட்டது அவரோட குடும்பத்துக்கே கேட்டார், முழுசாக 4 பேருக்கு கேட்டார். நான் என்னோடய ஃபீஸ் யோசித்தேன், சரி ஓகே இவங்க வந்து குடும்பத்துக்கு கேட்டாங்க, ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபா சொன்னேன். உண்மையிலேயே அது ஃபீஸ் போட்டு வாங்கினோன்னா 4100 ரூபா ஆகும். ஏன்னா அந்த சீமந்தத்துக்கு 100 ரூபா, அப்புறமேட்டு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் 1000 1000 ரூபா வச்சேன்னா 4100 ரூபா வரும். ஆனால் நான் ஒரு 2000 தான் சொன்னேன். ஏன்னா டைரெக்டாக வந்து அவங்க ஜஸ்ட்டு சீமந்தத்துக்காக தான் வந்தாங்க. அப்புறமேட்டு வந்து நம்மளோட இது புலமையை பார்த்துட்டு எல்லா ஜாதகத்தையும் பார்த்தாங்க அப்படின்னு நான் நினச்சேன். நினச்சிட்டு நான் 2000 ரூபா சொன்னேன். அவர் வந்து திடீர்னு ஷாக் ஆகிட்டார், என்னது 2000 ரூபாயா அப்படின்னு. எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு பெரிய ஷாக்கு. இல்லை என்னை பார்க்க வந்தீங்க, ஃபீஸ் தெரியாதான்னு கேட்டேன். இல்லைங்க என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் உங்களோட நம்பர் கொடுத்தாரு, கால் பண்ணி கேட்டேன், நீங்கள் 100 ரூபான்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னார். நான் 100 ரூபா தான் சொன்னேன், நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா வெறும் சீமந்தத்துக்கு டேட்டு குறிக்கணும்னு சொன்னீங்க, அதனால் 100 ரூபா அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க நீங்கள் வந்து இவ்வளோ ஃபீஸ் வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொன்னார். சரி பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். பரவாயில்லைங்க, நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது மீதியை பேலன்ஸ் பே பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது கொடுக்குறேன்னு சொல்லி பர்ஸுலேருந்து 150 ரூபா எடுத்து கொடுத்தாரு.
அன்றைக்கி எனக்கு சரியான காண்டு, சரியான கடுப்பு. ஏன்னா 2.25 மணி நேரம் என்னோடய டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டு வேறு இல்லை இத்தனைக்கும் அந்த ரூமில். ஸோ 2.25 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு குடும்பத்துக்கு ஜோசியம் பார்த்து 150 ரூபா கொடுத்தாரு. வேறு என்ன பண்ணுறது, அவருக்கு சட்டையை பிடிச்சி சண்டையாக போட முடியும். சரின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டேன் வழக்கம் போல். அவர் வந்து சரிப்பா நான் வந்து நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணும்போது நான் பேலன்ஸ் பே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அவர் கிளம்பிட்டார். ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் கிளம்புறாங்க. அதே மாதிரி அவங்க வந்த கேட் இருக்கு இல்லையா, என்னோடய ஆஃபீஸ்க்கு வெளியில் கேட் இருக்கும் காம்பவுண்டில். அந்த கேட்டை திறந்து வெளியே போகிறாங்க, கரண்ட் வருது. Oh my God! அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது அது வந்து அவங்க தெரியாமல் வந்தது கிடையாது, எல்லாமே தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க அப்படின்னு. இல்லை இன்னும் குறிப்பாக ஒரு விஷயம் நடந்தது. அந்த வந்து சீமந்தத்துக்கு நாள் குறிக்க வந்தாங்க இல்லையா, அதுக்கே 2 பேர் வரும்போது கேலண்டரோடு வந்துட்டாங்க. எனக்கே ஆச்சரியம், என்ன இது, வழக்கமாக நம்ம தான் ஜோசியக்காரங்க, வர்றது அவங்களே வந்து ஏன் கேலண்டர் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு நான் யோசித்தேன். அது விஷயம் என்னென்னா, என்கிட்ட மட்டும்தான் இல்லை, அந்த ஏரியாவில் இருக்க நிறைய ஜோசியக்காரங்க கிட்ட இந்த மாதிரி தான் போய் இது பண்ணியிருக்காங்க. அது ஆக்சுவலாக ஒரு 2-3 நாள் கழித்து தான் எனக்கு தெரிய வந்தது. அங்கே அந்த ஏரியாவில் இருக்க இன்னும் சில ஜோதிடர்களும் சொன்னாங்க இந்த விஷயத்த. ஸோ விஷயம் இதுதான், அந்த மாதிரியான ஆளுங்களுக்கு வந்து ஜாதகம் பார்த்தா இப்படி தான். அன்னைக்கு எனக்கு கெட்ட சகுனம். அது ஆக்சுவலாக வந்து அந்த சகுனம் சொல்லிச்சு, அவங்க கரெக்டாக கேட்டாண்ட வரும்போதே கரண்ட்டு கட்டாச்சு. நான் புரிஞ்சிருக்கணும், எனக்கு புரிஞ்சிருக்கணும். ஆனால் எனக்கு அன்னைக்கு புரியலை. நான் வந்து சாதாரண ஒரு வயசானவங்க தானே, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மை வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சகுனம் வந்து இதுதான். சகுனம் வந்து நம்ம வந்து பூனைக்கு பார்க்கணும், எலிக்கு பார்க்கணும், அதெல்லாம் கிடையாது. நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய செயல்களே பல விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்கள் வீட்லேயும் யாராவது புதுசாக வரும்போது கரண்ட்டு கட் ஆச்சுன்னா ஜாக்கிரதையாக இருங்க, சரிங்களா? Thank you friends. And then மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மற்ற வீடியோஸும் பாருங்கள். ஒருவேளை வழக்கமாக வீடியோஸ் பார்க்குறதா இருந்தால் இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you friends.